அண்ணாமலையாருக்கு அரோகரா. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். வரும் பௌர்ணமிக்கு இன்னும் ஏழு நாட்கள் தான் பாக்கி உள்ளது. இந்த ஏழு நாட்களில் குடிக்க மினரல் வாட்டர், மூட்டு வலிக்கு மூலிகை தைலம், மூட்டு வலிக்கு மூலிகை கஷாயம் போன்ற சேவைகள் நமது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை செய்ய இருக்கின்றது. பிரதி மாதம் செய்து வருகிறது. இது பத்தாவது ஆண்டு. தயவு செய்து உங்களால் முடிந்த உதவியை இன்னும் ஏழு நாட்களே உள்ள காரணத்தால் யாராவது உதவி செய்து இந்த சேவையை சிறப்பிக்குமாறு தான் இந்த காணொளி. தயவுசெய்து பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக பௌர்ணமிக்கு Girivalam வரவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்கள். ஒரு கேன் விலை முப்பது ரூபா ஆகுது. பிரதி மாதம் ஒரு அம் எழுநூறுலேருந்து ஆயிரம் கேன் வரைக்கும் போடுறோம். உங்களால் முடிந்த ஒரு கேன் கூட வாங்கி தரலாம். முப்பது ரூபா ஒரு கேன், முப்பது ரூபா கூட ஜிபே பண்ணலாம். கீழே நான் இந்த வீடியோ கீழே உதவி செய்யக்கூடிய நம்பர், ஜிபே நம்பர் போடுறேன். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. தாகத்துக்கு தண்ணி கொடுக்க ஒரு முப்பது ரூபா ஒரு கேனுக்கு முடிஞ்சால் நீங்கள் மொத்தமாக கூட வாங்கி தரலாம். நான் ஒரு கேன் உதவி செய்தால் கூட அந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேர் செய்தீங்கன்னா கூட போதும். இந்த சேவை சிறப்பாக நடக்கும். குடிக்கிறதுக்கு தண்ணி முக்கியம் இல்லையா? ஒரு அஞ்சு லட்சம் பேர் வராங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு நூ ஆயிரம் கேன் போட்டு விட்டோம்னா குடிக்கிறது தண்ணி குறைவில்லாமல் இருக்கும். பாட்டிலில் பிடிச்சின்னு போகிறாங்க, குடிக்கிறாங்க. ஒரு சிலர் ரெண்டு லிட்டர் பாட்டிலையும் கூட பிடிக்கிறாங்க. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது ஏன்னா அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க குடிச்சிட்டு போவாங்க, தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பாட்டிலில் பிடிச்சிட்டு போவாங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியாது. ஆகவே அன்பர்களே, சிவனடியார்களே, சாதுக்களே, Girivalam வரும் பக்தர்களே, இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது வசதி படைத்தவங்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறாங்க, நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு இதை சொல்லுங்கள், அவங்க உதவி செய்யட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். நீங்களும் உதவி செய்யலாம். உங்களை உதவி செய்ய வேணான்னு சொல்ல, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். Girivalam வர்றது யார்? நம்ம அடியார்கள் தான், நம்ம ஊர்க்காரங்க தான், நம்ம ரத்தம் தான், நம்ம சொந்தம் தான். ஆகவே உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.